அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் முன்னோக்கி செல்லப் போகிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சியானார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் வரை தனுசு ராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனி நடந்தது. கடந்த எட்டு ஆண்டு காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. கடன் வாங்கியும் பட்டினி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி அப்படின்ற நிலை போயிட்டு இருந்துச்சு. கடந்த ஒம்பது மாதமாக தைரிய வீரிய சகாய சகோதர ஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு நல்ல மாற்றங்கள். ஏழரை நாட்டு சனி முடிந்து விட்டது. கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியத்தால் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி அடையலாம். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து இரண்டாம் வீட்டிற்கு வருவது போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் நான்காம் தேதி வரை தனுசு ராசி என்பவர்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பணச்செலவுகள், சுபகாரியங்களுக்காக பணம் வந்து செலவு செய்வீங்க. சனி பகவான் வக்கரகதியில் இருப்பதும் பெரிய அளவு உங்களுக்கு யோகம்தான். நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது தைரிய வீரிய சகாய சகோதரஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். தனுசு ராசிக்கு இன்னொரு ஒன்றரை ஆண்டு காலம் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்க போகிறார். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மட்டும்தான் பெரும்பாலும் இளைஞர்கள் தந்தையுடைய கஷ்டங்களை குறைப்பதற்கு வெளியில் போய் வேலை பார்த்து சம்பாதித்து தந்தை பெற்ற கடனையும் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு தான் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வருவது. கடந்த எட்டு ஆண்டு காலமாக ஏழரை நாட்டு சனியில் பட்ட கடனை இந்த மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது கொடுத்து அடைக்கலாம். அதற்குண்டான சம்பாத்தியம் தனுசு ராசி என்பதற்கு உண்டு. தனுசு ராசிநாதன் குரு பகவான் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார்.
கோச்சாரத்திலே குரு ஆறாம் வீட்டிலே வரும்போது துயரம், துக்கம், வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை நான் வந்து சந்தித்தேன், இந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களை நான் வந்து சந்திக்கலை அப்படின்ற மாதிரி இருக்கும். வம்பு வழக்கு சண்டை இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாவே இது வந்து உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆறாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மாமன் மச்சான்களிடமோ உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடமோ உங்கள் குடும்பத்திலேயே உள் விவகாரங்களிலேயே சண்டை சச்சரவு இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்ல நேரம் தான். ஆறாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது, மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்கள் உழைப்பால் தான் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பணத்தை வாரி வழங்குவார், உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. ஒம்பது நவகிரகங்களில் சனி வந்து முதன்மையான கிரகம். மற்ற எட்டு கிரகங்களை கண்காணிக்கக்கூடியவர். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்பவர். முன்ஜென்ம கர்மாவினைப்படி ஒரு மனிதனை கெடுத்தாலும் அளவற்ற செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சனி பகவான் வந்து கர்மாவினைப்படி தான் கொடுப்பார். சனி பகவான் வந்து இயற்கை பாவ கிரகம். நாம் வந்து உடலை வருத்தி எந்த அளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் சனி பகவான் வந்து நன்மை செய்வார். அடிமை தொழில், ஈன தொழில், சோம்பேறித்தனம், தீயவர்கள் சேர்க்கை, கெட்ட பெண்கள் தொடர்பு, சந்தேக குணம், குற்றங்குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பது, அவநம்பிக்கை, பிடிவாத குணம், தன்னை பற்றி மட்டுமே அதிகம் சிந்தித்து கொண்டிருந்தால் சனி பகவான் வந்து கஷ்டங்கள் மென்மேலும் கொடுத்து கொண்டே இருப்பார். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி என்பதற்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ தங்கி வேலை பார்க்கலாம், அதற்குண்டான வாய்ப்புண்டு. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது உழைப்புக்கு வந்து நீங்கள் சோம்பேறித்தனம் படாதீங்க. அந்த வேலை சம்பளம் கம்மியாக வருது, அட இந்த வேலை சம்பளம் கம்மியாக வரும் அப்படின்னு நீங்கள் வந்து வேலையில் குறை சொல்லி சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம்தான் அதிகமாக வரும். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கெட்ட பழக்க வழக்கம், தகாத உறவு இதெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் முதலாளி ஆக முடியாது.
உங்களுக்கு யாராவது முதலாளியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வேலையாட்களாக போய் சேரலாம். அடிமை தொழில் தான் உங்களுக்கு அமையும். அடிமை வேலை தான் உங்களுக்கு அமையும். அடிமை வேலை செய்தாலும் அதற்குண்டான ஊதியம் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். கண்டிப்பாக பல லட்சம் கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டி விடலாம். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மட்டும்தான் நல்ல வீடு கட்ட முடியும், வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், நிலபுல சொத்துக்கள் வாங்க முடியும். இதெல்லாம் வந்து மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது அசையா சொத்து யோகம் உண்டு. இதெல்லாம் வந்து தனுசு ராசி என்பவர்கள் உங்கள் உழைப்பின் மூலம் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், நிலவல சொத்துக்கள் வாங்கலாம், விற்கலாம். அதற்குண்டான வாய்ப்பெலாம் உண்டு. பெரும்பாலும் சுகக்கேடு ஏற்படும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் நிம்மதி இருக்காது. சுகம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தனுசு ராசி என்பவருடைய மனநிலை இருக்கும். நான்காவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி என்பவர்கள் பெரும்பாலும் வந்து வார்த்தையில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது முன்னேற்றங்கள் உங்களை தேடி நாடி வரும். நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தனுசு ராசிநாதன் ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். குருபகவான் கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், தேவையில்லாமல் பிரச்சனைலாம் வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் வந்து உங்கள் உழைப்பின் மேல் மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில், அதில் மட்டும் கருத்தாக நீங்கள் செயல்படும் போது இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இல்லாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதை விட்டு நீங்கள் வந்து முன்னாடி போய் எதிர்த்து நின்னீங்கன்னா சுபகரகமான குருபகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய வேலையை அவர் காமித்து விடுவார். உங்கள் பலம் எதிரிக்கு போய்விடும். எதிரியால் ஏற்படக்கூடிய தொந்தரவால் நீங்கள் வந்து தண்டனை பெறக்கூடிய நிலை கூட தனுசு ராசி என்பதற்கு ஏற்பட்டுவிடும். தனுசு ராசிக்கு விரைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டிலும் எட்டாம் வீட்டிலும் தான் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ வந்து விரைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயே உங்களுக்கு பாதகமாக வருவார். அண்ணன் தம்பியிடமோ பங்காளியிடமோ புதிய சொத்துக்கள் வழியிலோ நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகிலேயோ இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து தான் பழக வேண்டும். அல்லது அவர்களிடம் பேசாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை மட்டும் கருத்தாக அதையே கண்காணித்து கொள்ளுங்கள். மற்ற விஷயங்களில் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஈடுபடும் போது உங்களுக்கு தொந்தரவு பிரச்சனைகள் தனுசு ராசி என்பதற்கு வரும். பெரும்பாலும் கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது வாழ்க்கையில் முன்னேற்றம் தான். இரண்டாவது படி மூன்றாவது படி என்று உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டிருக்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏழரை நாட்டு சனி முழுவதும் முடிந்து விட்டது. மூன்றாவது வீட்டிலே கோச்சாரத்திலே சனி பகவான் வரும்போது உங்கள் உழைப்பின் மூலம் தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். பழைய பாக்கி பழைய கடனெல்லாம் கொடுத்து அடைக்கலாம். பணம் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நான்காம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது சுகக்கேடு ஏற்படுகிறது. மனம் எதற்கும் ஒத்து போக மாட்டுகிறது. தனுசு ராசி அன்பர்கள் அவநம்பிக்கையை வந்து தவிர்த்து விடுங்க. பிடிவாதம் பிடிக்காதீங்க. உங்களை பற்றி மட்டுமே அதிகம் யோசித்து கொண்டிருக்காதீர்கள். குடும்பத்தையும் யோசிங்க. மற்றவர்கள் நலனையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டீர்கள் என்றால் தனுசு ராசி என்பதற்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது வக்கரகதியில் இருக்கும் போதும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.